கே ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வர்ணபந்தம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேசிய கலை விழா. கோவை சரவணம்பட்டியில் உள்ள கே ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் காட்சி தொடர்பியல் துறை சார்பாக வர்ணபந்தம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்னும் தேசிய அளவிலான கலை விழா தொடர்ந்து இரண்டாவது வருடமாக நடைபெற்று வருகிறது. மூன்று நாட்கள் நடைபெற்ற இவ்விழாவில் வியாழக்கிழமை இன்று கலைஞர்களின் ஓவியம் மற்றும் சிற்பம் ஆகியவற்றின் கண்காட்சியுடன் நிறைவடைந்தது. இதில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து அறுபத்தைந்துக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் ஓவியம், சிற்பம், கலை நிறுவல் என பலதரப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இவ்விழாவின் சிறப்பம்சமாக ரஷ்யாவைச் சார்ந்த கலைஞர்களும் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். கல்லூரி செயலாளர் வனிதா ரஷ்ய கலாச்சாரத்திற்கும் இந்திய கலாச்சாரத்திற்கும் இடையிலான தொடர்பை பற்றி விளக்கினார். கல்லூரி முதல்வர் முனைவர் ரத்னமாலா அவர்கள் இந்த வருடம் சட்டிஸ்கர் மாநிலத்திலிருந்து வந்த பழங்குடி சிற்ப கலைஞர்களின் திறமையை வெகுவாக பாராட்டினார். காட்சி தொடர்பியல் துறை தலைவர் சார்லஸ் ரஷ்ய கலைஞர்களான சிரோட்டினா நட்டாலியா, பியகர்கினா எவஜீனிய மற்றும் இந்திய ஓவிய கலைஞர்களான சர்யானஸ்ய மனு, சத்யபால் வரவேற்று பேசினார்.
நான் வந்து doctor Charles, Director of Design, K G College of Arts and சயின்ஸ்லேருந்து பேசுகிறேன். நான் இங்கே கேஜி ஐஎஸ்எல் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனில் ஒரு ஃபைவ் டேஸ் ஆர்ட் ஃபெஸ்டிவல் நடக்குது. வர்ணபந்தம் அப்படிங்கிற ஆர்ட் ஃபெஸ்டிவல். இந்த வர்ணபந்தம் ஆர்ட் ஃபெஸ்டிவலினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொன்னால், ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து எமினென்ட் ஆர்டிஸ்ட்டை நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே ஒரு ஃபைவ் டேஸ் அவங்க அங்கெல்லாம் இருந்து கேம்பஸில் இருந்து அவங்களுடைய க்ரியேஷன் அவங்க பண்ணுறாங்க. க்ரியேஷன் அவங்க ஆர்ட் ஆர்ட் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணுறாங்க, பெயிண்ட் பெயிண்டிங்ஸ் பண்ணுறாங்க, அப்புறம் க்ளே ஒர்க்ஸு, உடன் ஸ்கல்ப்சர்ஸு இதெல்லாம் பண்ணுறாங்க artist. Artist from different states இங்கே வந்திருக்காங்க. Around sixty five plus artist இந்த கேம்பஸில் இருக்காங்க. இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, கோயம்புத்தூர் மாத்திரம் இல்லாமல், தமிழ்நாடு மாத்திரம் இல்லாமல், பியாண்ட் the state நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணி ஆர்டிஸ்ட் இங்கே ரெக்வஸ்ட் பண்ணி இங்கே வர வச்சுருக்கோம். நாங்கள் அவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு செவன் எயிட் ஸ்டேட்ஸ்லேருந்து ஆர்டிஸ்ட் வந்திருக்கிறாங்க. அது அதை தாண்டி பியாண்ட் எங்களுக்கு என்ன அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் லெவலில் ரெண்டு ஆர்டிஸ்ட் ஃப்ரம் ரஷ்யாலேருந்து வந்திருக்காங்க. ஒருத்தவங்க வாட்டர் கலர் பண்ணுறாங்க, இன்னொருத்தவங்க வந்து அக்ரிலிக் பண்ணுறாங்க. அவங்க அவங்களும் ரொம்ப கிரேட் ஆர்டிஸ்டில் வர்றாங்க அவங்க. அதனால் இந்த வர்ணபந்தம் டூ எடிஷன் வந்து ஒரு ஸ்பெஷல் எடிஷனாக இருக்குது. Because we have called people from Chhattisgarh also. சத்தீஸ்கர்லேருந்து ஒரு ட்ரைபல் வில்லேஜிலேருந்து ஒரு அஞ்சு பேர் ஆர்டிஸ்ட் வந்து அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஆர்ட்டை வந்து இங்கே க்ளே ஒர்க்கும் வுட் ஒர்க்கும் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் அந்த கேம்பஸ்லேருந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஸ்பெஷல் ஆர்ட் வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே எக்ஸிபிட் பண்ண போகிறோம். செகண்ட் அன்னைக்கு ஆஃப்டர்நூன்லேருந்து தேர்ட் அன்னைக்கு தேர்ட் மார்னிங் ஃபுல் டே மார்னிங்கில் ஆரம்பித்து ஃபுல் டே வந்து எங்களுக்கு வந்து இந்த ஆர்ட் ஆர்ட் எக்ஸிபிஷன் இங்கே இந்த கேம்பஸில் நடக்கும். இந்த ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கு எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் பண்ணது கேஜிஐஎஸ்எல் எஜுகேஷனல் இன்ஸ்டியூட்டோட மேனேஜிங் டைரக்டர் டாக்டர் அசோக் பக்தவச்சலம், அப்புறம் எங்களுடைய சிஇஓ மிஸ்டர் அரவிந்த் ரா ராஜேந்திரன், அப்புறம் எங்களுடைய செக்ரட்டரி, காலேஜ் செக்ரட்டரி, கேஜி கேஸ்னுடைய secretary doctor B Vanitha, plus எங்கள் பிரின்சிபல் டாக்டர் ஜே ரத்னமாலா, இவங்கெல்லாம் ஒரு கிரேட் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. இதை இதை விட ரொம்ப முக்கியமாக என்னென்னா, டிபார்ட்மெண்ட் ஆஃப் விஷுவல் கம்யூனிகேஷன் இருக்கிற faculty and students hundred percent சப்போர்ட்டாக இருந்து இந்த ஃபங்க்ஷன், இந்த ப்ரோக்ராம் இங்கே நடந்துகிட்ருக்கு. இந்த program it's open for public. இதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா, நாங்கள் ஒரு பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு six hundred to thousand six hundred to thousand nearly registration எங்களுக்கு கிடச்சிது. பட் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ஆர்டிஸ்ட் தான் எங்களால் கூப்பிட்டு அகாமடேட் பண்ண முடியும் இந்த டைமில். அப்படிங்கிறனால அவங்கள மட்டும் நாங்கள் கூப்பிட்டு இந்த ஃபெஸ்டிவல் இங்கே ரொம்ப ந நல்லா நடந்துகிட்ருக்கு. அதனால் பப்ளிக் எல்லாருமே வந்து தேர்ட் அன்னைக்கு இங்கே வந்து கண்டிப்பாக இந்த எக்ஸிபிஷனை பார்த்து அவங்க பயனடையலாம். Thank you very much.